Welcome to School of I A S Academy. நாம் இப்போ பார்க்க போகிறது tenth standard science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டென்த் ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் நமக்கு மொத்தம் இருபத்தி மூணு பாடம் இருக்குது. நாம் இப்போ பார்க்க போகிறது பதிமூணாவது பாடம் உயிரினங்களின் அமைப்பு நிலைகள், பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி நாலு. இந்த பாடத்துக்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு எடுத்துக்கோங்க. ரோமன் லெட்டர் சிக்ஸ் குறுகிய விடையளி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், முயலின் சுவாச குழாயில் குருத்தெலும்பு வளையங்கள் காணப்படுவது ஏன்? பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் மேலே ஃபஸ்ட்டு பேராகிராஃபில் மூச்சு குழாயின் வழியே காற்று எளிதாக சென்று வரும் வகையில் அதன் சுவர்கள் குருத்தெலும்பு வளையங்களால் தாங்கப்படுகின்றன. இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஸ்டின், அட்டையில் காணப்படும் ஒட்டுண்ணி தகவமைப்புகளை எழுதுக. பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி ஒம்பது எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி ஒம்போதில் ரைட் சைடில் ஃபஸ்ட் பாயிண்ட்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. விரிவான விடை குரு குருவினால் செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து சிக்ஸ்த் பாயிண்ட் முடிகிற வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ரோமன் லெட்டர் செவன் விரிவான விடையளி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அட்டையின் இதய அமைப்பிற்கேற்ப அதன் சுற்றோட்ட மண்டலம் எவ்வாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது? பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி ஏழு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி ஏழில் சுற்றோட்ட மண்டலம் அந்த ஹெட்டிங் கீழே ரத்த உடற்குழி மண்டலம் அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. விரிவான விடையளி ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து நெக்ஸ்ட் பேஜில் ஃபஸ்ட்டு பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. கண்டத்தில் ஒன்றாக இணைகின்றன, அது வரைக்கும் விரிவான விடையளி ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது செகண்ட் கொஸ்டின், அட்டையில் நடைபெறும் இடப்பெயர்ச்சி நிகழ்ச்சியின் படிநிலைகளை எழுதுக. பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி ஆறு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி ஆறில் இடப்பெயர்ச்சி அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. விரிவான விடையில செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து கீழே நீந்துதல் இயக்கம் அந்த ஹெட்டிங் கீழே அட்டையானது நீரில் மிகுந்த செயலாக்கத்துடன் நீந்தி அலை இயக்கத்தை மேற்கொள்கின்றது, அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. விரிவான விடையில செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்ட் கொஸ்டின், முயலின் ஆண் இனப்பெருக்க மண்டலத்தை படம் வரைந்து விளக்குக. பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி மூணு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி மூணில் ரைட் சைடில் மேலே படம் பதிமூணு புள்ளி பதினொன்று அந்த டயக்ராம் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் விரிவான விடையளி தேர்ட் கொஸ்டினுக்கான answer. Sorry friends, page number நூற்றி தொண்ணூற்றி மூணில் ஆண் இனப்பெருக்க மண்டலம் அந்த ஹெட்டிங்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. விரிவான விடையளி தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து அந்த ஃபஸ்ட் டயக்ராம் முடிகிற வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. விரிவான விடையளி தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ரோமன் லெட்டர் எயிட் உயிர் சிந்தனை வினாக்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அர்ஜுன் பத்தாம் வகுப்பு படிக்கிறான். அவனுக்கு காய்ச்சல் வந்தால் மருத்துவரை சந்திக்க செல்கிறான். அவன் மருத்துவமனைக்கு சென்றபோது அட்டையால் தீவிரமாக கடிக்கப்பட்ட ஒரு நோயாளி சிகிச்சை பெறுவதை காண்கிறான். மிகவும் கொடூரமாக இருப்பதைக் கண்ட அர்ஜுன் மருத்துவரிடம் அட்டை மனிதனின் தோலில் ஒட்டும் போதே அது கடிப்பதை ஏன் உணர முடிவதில்லை என வினவுகிறான். அதற்கு மருத்துவர் அளித்த விடை என்னவாக இருக்கும்? பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி ஆறு நூற்றி எண்பத்தி ஏழு.
பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி ஆறில் கீழே உணவு உணவூட்டம் சீரணம் அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேராகிராஃபில் லாஸ்ட்லேருந்து ஃபோர்த் லைனில் பாருங்கள். வாய்க்கு வெளிப்புறமாக துருத்தி கொண்டுள்ள அதிலிருந்து லாஸ்ட் லைனில் யூ வடிவ காயத்தை ஏற்படுத்துகிறது. அது வரைக்கும் ஃபஸ்ட் பாயிண்ட்டாக மார்க் பண்ணிக்கோங்க. உயர் சிந்தனை வினால ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது நெக்ஸ்ட் பேஜில் நெக்ஸ்ட் பேஜில் செகண்ட் பேராகிராஃபில் தேர்ட் லைனில் பாருங்கள். விருந்தோம்பியின் உடலில் ஒரு மயக்கப் பொருளை செலுத்துவதன் மூலம் இவை கடிப்பதை விருந்தோம்பிகள் உணர முடிவதில்லை. இது வரைக்கும் இது செகண்ட் பாயிண்ட்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் உயர் சிந்தனை வினால ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஸ்டின். சைலேஷ் தன் வீட்டில் செல்ல பிராணிகளை வளர்த்து வருகிறான். அவற்றில் சில முயல்களும் உள்ளன. ஒரு நாள் முயல்களுக்கு உணவளிக்கும் போது அவற்றின் பற்கள் வித்தியாசமாக இருப்பதை கவனிக்கிறான். இது குறித்து அவனுடைய தாத்தாவிடம் கேட்கிறான். அந்த வித்தியாசத்திற்கு என்ன காரணம் என்று யூகிக்க முடிகிறதா? விவரி. பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ஒன்று எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் முயலின் பல்லமைப்பு அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேராகிராஃபில் எட்டாவது லைனில் பாருங்கள். முயலின் பற்கள் வெவ்வேறு வகையின, அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. உயர்ச்சிந்தனை வினால செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து அந்த பேராகிராஃபில் லாஸ்ட்லேருந்து செகண்ட் லைனில் பின் கடவாய் பற்கள் ஆகும். அது வரைக்கும் உயர்ச்சிந்தனை வினா செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ரோமன் லெட்டர் நைன் மதிப்புச்சார் வினாக்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அட்டையில் பல வகையான சீரண சுரப்பு மற்றும் நொதிகள் காணப்படுவதில்லை ஏன்? பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி ஏழு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி ஏழில் ஃபஸ்ட்டு பேராகிராஃபில் தசையால் ஆன தொண்டை மூலம் அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. மதிப்புசார் வினால ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து செகண்ட் பேரால சிக்ஸ்த் லைனில் வயிற்றின் சீரணம் நடைபெறுகின்றது, அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. மதிப்புசார் வினால ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் பாயிண்ட் வந்து எழுதிக்கோங்க. செகண்ட் பாயிண்ட், இதன் காரணமான காரணமாக சீரான நீரோ நொதிகளே அதிக அளவில் சுரக்க தேவையில்லை. இது வந்து செகண்ட் பாயிண்ட்டாக எழுதிக்கோங்க. இதுதான் மதிப்புசார் வினால ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஸ்டின், முயலின் உணவு மண்டலம் தாவர உண்ணி வகையான ஊட்டத்திற்கு ஏற்றாற்போல் எவ்வாறு அமைந்துள்ளது? பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூறு நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூறில் ஜீரண மண்டலம் அந்த ஹெட்டிங் கீழே உள்ள தேர்ட் பேராகிராஃப் வாய்க்குழியானது தொண்டையின் அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. மதிப்பு சார் வினால செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து அந்த பேராகிராஃபில் லாஸ்ட்லேருந்து செகண்ட் லைன் உதவுகிறது, அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது நெக்ஸ்ட் பேஜில் கீழே பாருங்கள். முயலுக்கு கோரை பற்கள் கிடையாது, அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. மதிப்பு சார் வினால செகண்ட் கொஸ்டினில் செகண்ட் பாயிண்ட். அதிலிருந்து ரைட் சைடில் அந்த ஃபஸ்ட் பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் இன் பல் இடைவெளி பயன்படுகிறது, அது வரைக்கும் செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.